அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன 2500 கோடி ரூபா நிதி வந்து இப்படி வசூலாய் கொட்டுதான். அந்த வசூல் வந்து எதனால கொட்டுது அப்படின்னா, அதாவது நம்ம சொல்றாப்புல ஊனா பிரதேசம் முதல்வர் யோகி ஆதித்யநாத் சொல்றாப்புல, இதனால வந்து இந்த காசை வந்து 2500 கோடி ரூபாயையும் என்னன்னா லவ் ஜிஹாதுக்கும் மதம் மாத்துறதுக்கும் அவங்க வந்து பிரச்சாரம் செய்யறதுக்கும் பயன்படுத்துறாங்க, தீவிரவாதத்துக்கும் பயன்படுத்துறாங்க. இதை நம்ம வந்து கடுமையை எதிர்த்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா தீவிர பிரச்சாரம் உத்தரப்பிரதேசம் முழுவதும் இந்த ஹலாலுக்கு எதிராக, ஹலால் முத்திரைக்கு எதிராக இந்த மொட்டைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தீவிர பிரச்சாரம் பண்ண போறோம்னு சொல்லி நியூஸ் போட்டிருக்கிறாங்க. 23ஆம் தேதி வந்துருச்சுன்னு வைங்களேன். அதாவது இது வந்து உங்களுக்கு சிரிப்பா இருக்கா இல்லையா? யாரு வந்து பர்மிஷன் கொடுக்குறா? வெளிநாட்டுக்கு யாரு மாட்டுக்கறியை ஏற்றுமதி பண்றா? கோசாலைகள்ல எத்தனை மாடுகள் வந்து கொண்டே சேர்க்கப்படுகிறது? ஆம்புலன்ஸ் வச்சு கோசாலையில மாட்டை சேர்க்குறீங்க. மனுஷனுக்கு ஆம்புலன்ஸ் இல்ல. மனுஷன் வந்து தன்னுடைய இறந்த மனைவியுடைய பிரேதத்தை வந்து தோல்ல சுமந்துட்டு போறான் புருஷன். ஊருக்கு பாதையும் இல்ல, ஆம்புலன்ஸ் வராது, ஏன்னா அவன் கீழே உள்ள ஆளாம். அப்ப இப்படியாக ஒரு மாட்டுக்கு, மனுஷனுக்கு இறக்கப்படாம மாட்டுக்கு இறக்கப்படக்கூடிய அளவிற்கு, மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் வைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வந்து வடநாடுகள்ல வந்து மாறி இருக்கு. அப்படி இருக்கும்போது யாரு மாட்டுக்கறியை ஏற்றுமதி பண்றா? அதிகமான நிறுவனங்கள் யாரு? ஹலால் முத்திரை யாரு கொடுக்குறா? யாரு வெளிநாட்டுக்கு வந்து எல்லாத்தையும் சம்பாதிக்கிறது யாரு? ஒருவேளை மச்சானுக்கு கமிஷன் கொடுக்கலையோ என்னன்னு தெரியல, கத்துறாரு. இல்ல, இவர் கமிஷன் கொடுக்கலைனாலும் இவருடைய வேலையே அதானே. இப்ப பிஜேபியுடைய வேலையே என்னன்னா முத்தலாக்கு, சிஏஏ, ஹிஜாப்பு, இதுதான் இவங்களுக்கு வேலை. என்ன ஜிஹாது, லவ் ஜிஹாத், இப்படி எதையாவது சொல்லி எங்க ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறதான் வேலை. ஆனா இவர் தீவிர பிரச்சாரத்துல இறங்கிட்டாராம். ஏன்னா இந்துக்கள் முஸ்லீம்களை பிரிச்சு ஹலால் வந்து நீங்க உத்தரவு கொடுக்க கூடாது, இங்க பணம்லாம் எங்க இருந்து வருது, ஹலால் உணவுகள்லாம் அடங்க, ஹலால் சாப்பிடாதீங்க என்று சொல்லி இவர் தீவிர பிரச்சாரத்துல இறங்குறாராம். இவர் இறங்கட்டும், நீங்க இறங்க இறங்க உங்களுக்கெல்லாம் நாங்க பதில் சொன்னா பத்தாது. நம்ம நவீன் பாலாஜி பதில நீங்க பாருங்க. ஹலால இந்துக்கள் சாப்பிடுங்கிறாரு. அவர் உரையில இந்த மண்ணை விட்டு அவர் மறைஞ்சிட்டார். உண்மையிலே நம்முடைய மனதை விட்டு அவரை மறைக்கவே கூடாது. இந்த வீடியோக்குள்ள அதிகம் அதிகமாக மாற்று மத சகோதரர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நம்ம பதில் கொடுக்கறத விட நம்ம அண்ணன் டாக்டர் நவீன் பாலாஜி இந்துக்கள்லாம் ஹலால் உணவு சாப்பிடுங்க, ஹலால் முத்திரை உள்ள உணவு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசின வீடியோ இன்றைக்கு வைரலாக வந்து பரப்பப்படுகிறது. அதை நம்மளும் வந்து எடுத்து போட்டிருக்கிறோம். நீங்களும் மாற்று மத சகோதரர்களுக்கு பரப்புங்க. இதுதான் நிலைமை.
ஹலால் அப்படின்னா உணவு, மட்டன், மீன் ஆடு வெட்டுறது அப்படி இல்லை. என்ன திருக்குர்ஆன் சொல்லுது அப்படின்னா, வலி தெரியாமல் வெட்டப்பட வேண்டும். தாவரங்களை வெட்டும் போது ஏற்படக்கூடிய வலிகளை விட குறைவாகத்தான் இருக்கிறது என்று ஆய்வுக்குட்படுத்தியிருக்காங்க. ஹலால் உணவு மட்டும்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும் அசைவமா இருந்துச்சுன்னா. இதுல மத பாகுபாடு தயவு செய்து வேண்டாம். நான் முஸ்லீமு, நான் கிறிஸ்டினு, நான் ஹிந்து அதெல்லாம் கிடையாது. ஹலால் தான். கவனமா கேட்கணும் தயவு செய்து, இது மிக முக்கியம். ஹலால்னா என்ன யாராவது சொல்லுங்க பார்க்கலாம்.
இறைவனுடைய பெயர் சொல்லப்பட்டு அறுக்கப்படாத எல்லாமே ஹராம்.
ஓகே, தெரிஞ்சது சொல்லுங்க யாராச்சும். சரி, நானே சொல்லிடுறேன். கவனமா கேட்கணும் தயவு செய்து, இது மிக முக்கியம். இந்த நீங்க நோய்களுக்கும் இந்த ஹலாலுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்கு. நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறது ஹலால் அப்படின்னா அம்மா சொன்னது போல அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுப்பது. அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்காமல், அதாவது அறுக்காமல் இருப்பது வந்து அது ஹராம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி அல்ல. ஹலால் என்பது என்ன அப்படின்னா இறைவனால் அனுமதிக்கப்பட்டது, அல்லாஹ்வால் அனுமதிக்கப்பட்டது. ஹராம் என்பது என்னன்னா இறைவனால் அனுமதிக்கப்படாதது, அல்லாஹ்வால் அனுமதிக்கப்படாதது. புரிஞ்சுக்கணும் நீங்க. சரி, நான் கேட்குறேன், சைவ உணவு சாப்பிடக்கூடிய கேட்குறேன் நான். தாவரங்களுக்கு உயிர் இருக்கா இல்லையா? ஓர் அறிவு இருக்கா இல்லையா? மொத்தம் 6 அறிவு இருக்குங்கய்யா. அந்த 6 அறிவில் ஓர் அறிவு உள்ளது எது? தாவரம். அப்போது இந்த செடிகள், கீரை வகைகள், நெல் எதுவாக இருந்தாலும் நம்ம சாப்பிட்றோமில்ல, அதில் ஒரு உயிர் அடங்கி இருக்கிறதா இல்லையா? அது குறிப்பாக ஒரு நெல் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நெல்மணிகள் இருக்கும். அத்தனை உயிர்களை நம்ம சாப்பிட்றோம்னு அர்த்தம். நீங்கள் நினைக்கலாம், அந்த தாவரத்திற்கு வந்து உயிர் இருக்கா, அது வலியில் துடிக்குமானா துடிக்குது. அதை வெட்டும் பொழுது அது அதிர்வுகள் வருகிறது. அதை நிறைய சயின்டிஸ்ட் வந்து ஆய்வுக்குட்படுத்தி அதை வந்து இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக காமிச்சிருக்காங்க. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட படைப்புகளிலேயே மிக மேன்மையான படைப்பு மனித படைப்பு. கிட்டத்தட்ட 84 லட்சம் வகையான படைப்புகளை அல்லாஹ் படைக்கிறார்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது திருக்குர்ஆனில். அதில் கடைசி படைப்பாக மனித படைப்பு, கடைசி படைப்பு. எல்லா படைப்பும் படைச்சிட்டு கடைசியாக தான் மனுஷனை படைக்கிறாரு. கடைசி படைப்பு பெண் தான், ஆணுக்கு அப்புறம் பெண். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளுக்கும் மேன்மையானவன் மனித படைப்புன்னு சொன்னேன். அப்போ அத்துணை படைப்புகளும் மனிதனுக்காகத்தான் படைக்கப்பட்டது. அத்துணை படைப்புகளும் யாருக்காக படைக்கப்பட்டது? மனிதனுக்காக படைக்கப்பட்டது. அப்போ மனிதன் நல்ல முறையில் துன்புறுத்தாமல் அதை உணவுகளாக நாம் மேற்கொள்ளலாம், உணவுகளாக நாம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அனைத்து வேதங்களும் சொல்லுகிறது. அது திருக்குர்ஆன் எடுத்துட்டாலும் சரி, இல்லை பைபிள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்து மதத்தில் நீங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் மறைக்கப்பட்டு விட்டது. இந்து மதத்தில் மனு தர்ம சாஸ்திரம் எடுத்து படித்து பாருங்கள், சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்போது உங்களுக்கு சைவம் பிடிக்குமா? சைவம் சாப்பிடுங்க. அசைவம் பிடிக்குமா? அசைவம் சாப்பிடுங்க. தயவு செய்து அதற்குள்ளே நம்ம தர்க்கம் வேண்டாம். நமக்கு எது பிடிக்கிறதோ சாப்பிடுங்க. சரி, அதை சாப்பிடக்கூடிய முறைகளில் எப்படி சாப்பிடணும் அதை மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்லைன் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா?
எத்தனை லட்சம் கஸ்டமர் வியூஸ் போயிருக்கு, எத்தனை கஸ்டமர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க, உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்கிற அனைத்து ரிப்போர்ட்டுகளையும் உங்கள் கரங்களில் கொடுத்துருவோம். பிறகு என்னங்க, கஸ்டமரை கொடுக்குறது எங்கள் வேலை, கன்வெர்ட் பண்ணுறது மட்டும்தாங்க உங்கள் வேலை.
அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.